முனிவர் விஸ்வாமித்திரர். நன்னெறி உண்மையான சக்தி என்பது தவத்தினால் வருமே தவிர அதிகாரத்தினால் அல்ல. ஒரு காலத்தில் விஸ்வாமித்திரர் சக்தி வாய்ந்த அரசராக இருந்தார். ஒரு சமயம் அவர் வசிஷ்ட முனிவரின் ஆசிரமத்திற்குச் சென்றார். வசிஷ்டரிடம் காமதேனுவின் மகள் நந்தினி என்ற அதிசய பசு இருந்தது. அது கேட்டதையெல்லாம் கொடுக்கும் வல்லமை படைத்தது. வசிஷ்டர் அந்த பசுவின் உதவியால் விஸ்வாமித்திரர் மற்றும் அவரது படைக்குச் சிறப்பான விருந்தளித்தார். அந்த பசுவின் மீது ஆசை கொண்ட விஸ்வாமித்திரர் அதை தனக்கு கொடுக்குமாறு வசிஷ்டரை கேட்டார். வசிஷ்டர் மறுக்கவே விஸ்வாமித்திரர் தனது இராணுவ பலத்தை பயன்படுத்தி நந்தினியை பலவந்தமாக பிடித்துச் செல்ல முயன்றார். ஆனால் காமதேனுவின் சக்திக்கு முன்பும் வசிஷ்டரின் தவ வலிமைக்கு முன்பும் அவரது படைகள் அனைத்தும் தோல்வியுற்றன. இதனால் அவமானமடைந்த விஸ்வாமித்திரர் சத்திரிய பலத்தைவிட வீரனின் சக்தி பிரம்ம பலமே தவத்தின் சக்தி சிறந்தது என்பதை உணர்ந்தார். அதன் பின்னர் அவர் தனது ராஜ்யத்தை துறந்து வசிஷ்டரைப் போலவே பிரம்ம ரிஷி பட்டம் பெற வேண்டி மிக கடுமையான தவங்களை மேற்கொண்டார். பல போராட்டங்கள் சோதனைகளுக்குப் பிறகு இறுதியாக அவர் வசிஷ்டரால் பிரம்ம ரிஷி என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டார். ஆயுதத்தின் வலிமையை விட மனதின் வலிமை, ஒழுக்கம் மற்றும் தவத்தின் சக்தி ஆகியவை உண்மையானதும் நிலையானதுமாகும்.